ஒரு சிவன் பேர் வந்து திருநோக்கு அழகியநாதர் பேர். திருமாலும் மகாலட்சுமி வழிபட்ட இடம். அதனால் திங்கட்கிழமை தோறும் துளசியால் அவருக்கு அர்ச்சனை. ரெண்டாவது நளச்சக்கரவர்த்தி வந்து சுவாமியை துளசியால் பூஜை பண்ணப்பட்ட இடம். அதனால் அவருக்கு திருநோக்கு அழகியநாதர் பேர். ரெண்டாவது வந்து ஒவ்வொரு கிழமைக்கும் ஒன்று ஒன்று அர்ச்சனை பண்ணுறோம். அதாவது திங்கட்கிழமை துளசியும், ஞாயிற்றுக்கிழமை வில்வம், செவ்வாய்க்கிழமை குட்டி விடா இலையும், புதன்கிழமை வந்து மாதுளை இலை நலையும், வியாழக்கிழமை நாய் இலையும், வெள்ளிக்கிழமை வந்து நாவல் கொழுந்து இலைனாலையும், சனிக்கிழமை விஷ்ணுகிராந்தி இலைனாலையும் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணணும். ரெண்டாவது இங்கே பைரவர் வந்து ரெண்டு வாகனத்தோடு இருக்கார். கஷ்ட நிவாரண பைரவர் பேர். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமியில் ராகு காலத்தில், அமாவாசையிலையும் அந்த ராகு காலத்தில் விசேஷம் விசேஷங்கள், அபிஷேக விசேஷங்கள் நடக்குது. இங்கே பல பேரோட கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணுறதால ஒரு கஷ்ட நிவாரண பைரவர் பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. திருநோக்கு அழகியநாதர் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுவார்கள்.